ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து பாம்பாம் ப்ளே பால் வச்சு நம்ம டிசைன் மேக் பண்ண போகிறோம். இது வந்து சாரீ வந்து இந்த பிங்க் கலரு, ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரு. கஸ்டமர் எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஃப்ரண்ட் சைடு பிரின்சஸ் கட்டிங்கும் பேக் சைடு வந்து நல்லா லோ நெக் வச்சு அந்த கூக் மாட்டோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து இந்த பாம்பாம் வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இப்போ நான் வந்து அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாரியோட கிளாத் கட் பண்ணி வச்சுட்டு அந்த பாம்பாம்பை நம்ம கடைகள்லேயே விற்கும் இல்லையா, தெர்மாக்கோலில் குட்டி குட்டி பால் விற்கும்ல, அது வாங்கி அதை வந்து நம்ம வந்து இப்போ கட்டிகிட்ருக்கோம். அந்த சென்டரில் வச்சு அப்படியே ரோல் பண்ணி அந்த கலர் நூல் வச்சு நம்ம வந்து டைட்டாக முடிச்ச மாதிரி பூ கட்டுவோம்ல, அது மாதிரி தான் நான் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நம்ம அதை கட் பண்ணிவிட்டு ஈவனாக நம்ம கட் பண்ணி தைக்கலாம். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், போடுறதுக்குமே நல்லா இருந்தது. கஸ்டமருக்கு இந்த ப்ளவுஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வந்து அவங்க வந்து பேக் சைடு ஹூக் வச்சா அந்த ஹூக் வைக்கிறது வந்து பின்னாடி தெரியுது, அந்த ஹூக் வந்து வெளியில் தெரியுது, நம்ம போடும்போது தெரியும் இல்லையா, அது தெரியுது. அது தெரியாமல் இது மாதிரி நீங்கள் செஞ்சு தரீங்களா, ஆனால் அந்த நம்ம வைக்கிறதும் தெரியக்கூடாது, பிசுறு தெரியாமல் நீங்கள் நீட்டாக பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அவுட்ஃபிட் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அழகாகவும் தைச்சிருந்தேன். அதையும் நான் இதில் காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு இந்த பாம்பாம் வந்து மேக் பண்ணுறதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த ஹூக்கில் வந்து நம்ம இதை ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். தேவையான அளவு மட்டும் நம்ம அதை செஞ்சுக்கிட்டோன்னா போதும், ரொம்ப தேவைப்படாது. ஏன்னா நம்ம வந்து நெக்குக்கு எதுக்குமே அவங்க வந்து வேண்டாம் அப்படின்ட்டாங்க. பைப்பிங் மட்டும்தான் வைக்க சொல்லியிருந்தாங்க. சாரீ கலரில் பைப்பிங் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பைப்பிங் பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா பைப்பிங் எப்படி நம்ம மேக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே இருக்கும். இந்த இப்போ அதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு இருக்குது தெரியுமா, அதாவது ஃப்ரண்ட் அண்ட் மீன்ஸ் பேக்லேயே வந்து லைனிங்க்கு கீழே மேலே வந்து சாரீ அதை வச்சுட்டு நம்ம வந்து இந்த சைடு எப்படி சொல்கிறது, ஹூக் மாட்டுறதுக்கு ஆப்போசிட் சைடில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை வச்சு அடிக்கிறோம். நம்ம அடித்து பெரட்டும் போது அது வந்து அந்த சைடு போயிடும். நீங்கள் பார்த்துட்டே இருங்க. இதுக்கு வந்து இந்த ஒன் சைடு அந்த குதிரை வச்சு அடித்தோன்னா ஈஸியாக இருந்திருக்கும். என்கிட்ட அது இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் எப்படியோ வச்சு அடிச்சிருப்பேன். ஏன்னா நம்ம வந்து இது தானே பண்ணுறோம், அதனால் வந்து தெர்மாக்கோல் தானே, அதனால் பால்ஸ் வந்து நம்ம வச்சா தான் அது வந்து அடிக்காது. தெர்மாக்கோலுங்கையில் அது தையல் விழும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு முடிச்சுட்டு நம்மளோட லைனிங் துணி இருக்கும் இல்லையா, அதுலேயும் வந்து அந்த ஹூக் வைக்கிற அளவுக்கு நீளத்துக்கு துணி வெட்டிக்கிடணும். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறது எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன்.
பார்த்துக்கோங்க. இதே மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் அந்த மடிக்கும்போது ரொம்ப மொத்தமாக தெரியாது. அதனால் வந்து எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுறணும். இதாவது வந்து லைனிங் பீஸ், இதையும் அது மேலேயே நம்ம ஓட்டணும் இல்லையா, அந்த தையல் மேலேயே ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிக்கிடணும். இப்போ அந்த மேலே மறுபடி, ஏன்னா நம்ம இப்போ மேலே வச்சு அடிக்கிறோம்ல, அதை அந்த கீழே நம்ம அடிச்சிருக்கோம்ல, அந்த தையலே நம்ம அடிச்சிருக்கோமான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். அடிக்கலைன்னா திருப்பி அது மேலேயே நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிட்டு திருப்பி மடக்கிட்டு மேலே ஒரு அமுக்கு தையல் சொல்லுவோம் இல்லையா, அது போட்டுட்டு நல்லா பார்த்துக்கோங்க. நாலாக அப்படியே சாரி அப்படியே அந்த பிசுறு தெரியாமல் அப்படியே மூணாக மடித்து உள்ளே விட்டுற வேண்டியதான். பார்த்துக்கோங்க, தெரியும். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுற வேண்டியதான். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னும் ஹூக் மூடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து வளையம் சைடு, கொக்கி இல்லாமல் வளையம் சைடு. இதுக்கு எப்படின்னா ப்ளவுஸோட லைனிங் மேலே இருக்கணும், துணி கீழே இருக்கணும். இதுக்கு அந்த மாதிரி அமுக்கு தையல் போட தேவையில்லை. இந்த பாருங்கள், கொஞ்சம் நம்ம அந்த ஹூக்கை வைக்கிறதுக்காக அந்த கொஞ்சம் கேப் விட்டு நம்ம திருப்பி இந்த மாதிரி நம்ம அடிக்கிறோம். திருப்பி இன்னொரு தையல் அதிலே, அவ்வளோதான். இப்போது ஹூக் வச்சோம். இதில் வந்து வளையம் வச்சுட்டு கொக்கி போடும் பொழுது இப்படி தான் இருக்கும் அவுட்ஃபிட். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், செம்மையான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பிரின்சஸ் கட்டிங் வந்து நான் இன்னும் வீடியோ போடல. அது எப்படி நம்ம கட் பண்ணுறது, எப்படி நம்ம மேக் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோஸ் கண்டிப்பாக அடுத்து நான் போடுறேன். இப்போ என்னோட இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.